வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நடுங்கால் பூக்கொண்டத்து பார்த்தது மேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சாகார் தமக்கு. ஓ முருகா குரு முருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பால கணேசன் மகனே சராட்சணி என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பம்பை மனுமணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இன்னைக்கு நாம் திருப்புகழோட ஸோ இன்னைக்கு நம்ம இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடல் பார்க்க போறோம். உடையவர்கள் ஏவர் எவர்களென நாடி உளமகிழ ஆசு ஆசுக ஆசு கவிபாடி உமது புகழ் மேரு கிரியளவும் ஆனது என உரமுமான மொழி பேசி நடை பழகி மீள வறியவர்கள் நாளை நடவுமென வாடி முகம் வேறாய் நலியுமுனமே, அதாவது நலியும் முனமே உன் அருண ஒளி வீசு நளின இரு பாதம் அருள்வாயே. விடை கொழுவு பாகர் விமலர் திரிசூ திரிசூலர் விடை கொழுவு பாகர் விமலர் திரிசூலர் விகிர்த்த விகிர்த்தர் பர யோக நிலவோடே விளவு சிறு பூளை நகுதலையொடு ஆறு விட அரவு சூடும் அதிபார சடை இறைவர் காண. உமை மகிழ ஞான தளர் நடை ஞான ஞான தளர் நடை இடாமுன் வருவோனே தவ மலரு நீல மலர் சுனை அநாதி தனி மலையுலாவு பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். இதுல என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் க கவிதைகள் நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். நான்கு வகைப்படும். ஆசு எதுகை மோனையுடன் கூடியது, மதுரம் இனிமை வாய்ந்தது, சித்திரம் கற்பனையும் அழகும் மிக்கது, வித்தாரம்னா வர்ணனை மிக்கது. சரிங்களா? ஆனா இயல்பாகவே முரு முருகனுடைய அஹ் புகழையும் பெருமையும் அழகையும் சொல்லக்கூடியது திருப்புகழ். இதோட அர்த்தத்தை பார்ப்போம். இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடையவர்கள் ஏவர் ஏவர் எவர்கள் என நாடி, அதாவது செல்வம் படைத்தவர்கள் எவர்கள் எவர்கள் என்று தேடி உளமகிழ ஆசுகவை பாடி, அவங்களுடைய உள்ளம் மகிழ அவர்கள் மனம் மகிழ அவர்கள் மீது ஆசு கவிகளை பாடி உமது புகழ் மேரு கிரியளவும் ஆனது என உம் புகழ் மேருமலை அளவு உயர்ந்தது என கூறியும் உரமுமான மொழி பேசி வலிமையான முகஸ்துதி மொழிகளை பேசியும் நடை பழகி மீள வறியவர்கள் நடந்து நடந்து பல நாள் போய் பழகியும் உம் அதாவது வந்து மீள வறியவர்கள் அதிலிருந்து மீளும்படியாக மீளவே முடியாதபடி சிக்கிக்கொண்ட தரித்திரர்களாகவே மீளும் மீளும்படி நாளை நடுவுமென வாடி முகம் வேறாய் நாளைக்கு வா என்றே கூற அதனால் அகம் வாடி மு முகம் கலை மாற நலியும் நலியும் முனமே உன் அருண ஒளி வீசு வருந்தும் முன்னதாகவே அந்த மாதிரி போய் சிக்கி வருந்தறதுக்கு முன்னதாகவே உனது சிவந்த ஒளி வீசுகின்ற நளின இரு பாதம் அருள்வாயே தாமரை போன்ற இரு பாதங்களையும் தந்தருள்வாயாக. நான் ஏன் அதெல்லாம் போய் சிக்கிக்கின்னு மாட்டிக்கின்னு கஷ்டப்படணும், எனக்கு அதுக்கு முன்னாடியே என்னோட உன்னோட பாதத்துல சரணாகதி கொடுக்க மாட்டாயா அப்படின்னு கேட்கிறார். விடை கொலவு பாகர் விமல திரிசூலர் ரிஷபத்தை வாகனமாக செலுத்துபவரும் பரி பரிசுத்தரும் திரிசூலத்தை ஏந்தியவரும் விகிர்த்த பரயோகர் மிக்க உயர்ந்தவரும் மேலான யோகத்தவரும் நிலவோடே விலவு சிறு பூளை நகுதலையொடு ஆறு அதாவது பிறைச்சந்திரன் விளாமர வில்வத்தளிர் சிறிய பூ பூளைப்பூ பற்களுடன் கூடிய மண்டையோடு இவற்றோடு கங்கையாறு விட விட அரவு சூடும் அதிபார சடையின சடை இறைவர் காண அதாவது விட அரவு சூடும் அதிபார சடை இறைவர் காண விஷப்பாம்பு ஆகியவற்றை தரித்துள்ள மிகுந்த பாரமான ஜடாமுடியையுடைய சிவபெருமான் கண்டு களிக்கவும் உமை மகிழ ஞான தளர் நடை இடா முன் வருவோனே அதாவது உமை மகிழ ஞான தளர் நடை இடா முன் வருவோனே. அதாவது எப்படின்னா உமாதேவி பார்த்த மகிழவும் ஞான தளர் நடையிட்டு அவர்கள் முன்னே வருபவனே. தவ மலர நீல மலர் சுனை மிகுந்து மலரும் நீலோத்பவ பூக்கள் உள்ள சுனையுடையதும் அநாதி தனிமலையுலாவு பெருமாளே ஆதி இல்லாததுமான மிக பழைய திருத்தணிகை மலை மீது உலாவும் பெருமாளே. நான் உய்ய ஞானத்து நெறி கைவிடாது எப்பொழுதும் உள்ள வேதத்துரை கொடு உணர்வோதி உள்ள மோகத்து இருளை வில்ல மோகப் பொருளை உள்ள மோகத்து அருளி யுறவாகி வையம் ஏழுக்கு நிலை செய்யு நீதி பழைய வல்ல மீது உற்பலச அதாவது பைய வல்ல மீது உற்பல சயில மேவும் வல் வல்லியா நீர்ப்புதிய வெள்ளில் தோய் முத்தமுரி கிள்ளி வீசுற்று மலர் பணிவோனே மலர் பணி வேணோ. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பையராவை பையராவை புனையும் ஐயர் பாகத் தலைவி துய்ய வேணி பகிர துய்ய வேணி பகிரதி குமார் துய்ய வேணி பகிரதி குமாரா பை பையமால் பற்றிவல சையமேல் வைகு முது நெய்யனே சுற்றியர் சுற்றிய குறவர் கோவே செய்யுமால் வெற்புறவ வெய்யவேல் சுற்றிவிடு கைய மால் வைத்திரு மருகோனே தெய்வ தெய்வ யானை கிளைய அதாவது தெய்வ யானை கிளைய வெள்ளை யானை தலைவ தெய்வ யானைக்கினிய பெருமாளே. அற்புதமான பாடல். இது என்ன சொல்றாங்கன்னா, திருவல்லம் காட்பாடி ரயில் நிலையத்திலிருந்து கிழக்கே எட்டு மைலில் நீவா நதிக்கரையில் உள்ளது திருவல்லம்ன்றது. ஓகேங்களா? காட்பாடி ரயில் நிலையத்திலிருந்து கிழக்கே எட்டு மைல் நீவா நதிக்கரையில் உள்ளது. திருத்தணிகையும் வள்ளிமலையும் அருகில் உள்ளன. இந்த இடங்கள்லாம் இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். உய்ய ஞானத்து நெறி கைவிடாது எப்போதும், நான் கடை தேறுவதற்கான ஞான மார்க்கத்தை எப்பொழுதும் கைவிடாமல் பற்றி உள்ள வேதத்துறை கொடு உணர்வோதி, அதாவது உள்ள வேத சாஸ்திரங்களை கொண்டு அறிவு தெளிவு உற ஓதி உள்ள மோகத்து இருளை வில்ல மோகப் பொருளை என்னிடம் உள்ள மயக்க இருளை நீக்க ஆசை வைக்க வேண்டிய பொருளாகிய மோட்ச இன்பத்தை உள்ள மோகத்து அருளியுறவாகி கருதும் ஆசை உன் அருளால் கிடைத்து உன்னுடன் உறவு நெருங்க வேண்டும். வையம் ஏழுக்கு நிலை செய்யு நீதி, அதாவது உலகம் ஏழினையும் நிலை நிறுத்தி காக்கும் நீதி கொண்டவனே. பழைய வல்ல மீது உற்பல சயில மேவும் வல்லியா, அதாவது உம் வல்லியா நிற்புதிய வெள்ளில் தோய் முத் முத்தமுறி, அதாவது ஆஹ் பழமையான மலையாகிய திருவல்லத்திலும் நீலோ நீலோத்பல கிரியான திருத்தணிகை மலையிலும் வாழும் வள்ளி நாயகனே, நிற்பதி நிற்புதிய வெள்ளில் தோய் முத்தமுறி, அதாவது உன்னை புதிய வில்வ மரத்தில் உள்ள இளம் கொழுந்து இலைகளை கிள்ளி வீசிற்று மலர் ப பணிவோ பணிவேனோ, பறித்து வீசி அர்ச்சித்து உன் பாத மலர்களை பணிய மாட்டேனோ. பையராவை புனையும் ஐய ஐயர் பாகத் தலைவி, படமுள்ள நாகாபரணத்தை அணிந்த தலைவர் சிவனார், அவரின் இடப்பாகத்தில் உள்ள தலைவி பார்வதி. துய்யவேணி பகிரதி குமாரா, தூய ஜடாமுடியில் உள்ள பாகிரதியாகிய கங்கை இம்மூவரின் குமாரனே. பைய மால் பற்றி வல சைய மேல் வைக்கு முது நெய்யனே, அதாவது மெதுவாக மோகம் பற்றி வள்ளி மனதில் வளர்ந்த வள்ளிமலை மீது முதிர்ந்த நேயம் கொண்டவனே. சுற்றி சுற்றிய குறவர் கோவே, சூழ்ந்துள்ள குறவர்களுக்கு தலைவனாக ஆனவனே செய்யுமால் வெற்புற வெற்புருவ அதாவது மயக்கத்தை செய்யும் மாயமான கிரௌஞ்ச மலையை உரு உரு உருவும்படியாக வெய்யவேல் சுற்றிவிடு கைய அதாவது வெப்பமான வேலை சுழற்றி விடுத்த கரத்தினனே மால் வைத்திரு மருகோனே திருமால் அன்போடு மார்பில் வைத்த லக்ஷ்மியின் மருகனே தெய்வயானை கிளி தெய்வயானை கிளையை தெய்வயானை கிளைய அதாவது தெய்வ தெய்வத்தன்மையுடைய யானை முகன் விநாயகருக்கு தம்பியே. வெள்ளையா வெள்ளை யானை தலைவர் அதாவது வெள்ளை யானையாகிய ஐ ஐராதவ ஐராவதத்துக்கு தலைவனே. தெய்வ யானைக்கினிய பெருமாளே தேவயானையோடைய ஆஹ் கணவனே மணாளனே தேவிக்கு இனிய பெருமாளே அப்படின்னு சொல்றாங்க. ஓம் ஸ்ரீம் இங்லிங் கங்க கணபதி அவரது சர்வஜன்மாஸ்மனே ஸ்வாகா. ஒருவாய் அருவாய் உலதாய் லதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் குண்டலினி பிரவாசினி சண்டமுண்டநாசினி பண்டித மனம் நிவாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் ஊர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோ முக்ஷ்யம் அமிர்தாத். அஸ்மின் பிராத்மனனுபாத்மகல்பே தமிதமுத்தாபித பத்மயோனிகி அனந்தபூமா மமரோகராஷிம் இருந்திவாதாலய வாச விஷ்ணு. ஜெய் ஸ்ரீராம். எல்லா புகழும் வாராகிக்கே. பைரவப்பா போற்றி. அப்பா சரணம். மாமேகம் சரணம். ஜெ ஜெய் ஸ்ரீ தாராம். ஜெய் ஹனுமான்.